Welcome to Tamil Ilakkanam channel. நேற்று கிளாஸில் நம்ம பார்த்த டாபிக் வந்து போலின்னு பார்த்தோம். அதுக்கு வந்து நான் வந்து சில கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான ஆன்சரை இப்போ சொல்லிட்டு அடுத்த கிளாஸ் என்ன தொடங்கலாம் நம்ம. பந்தர், அரையர், அஞ்சு, மைஞ்சு. இப்போ பந்தர்ன்றது பந்தலாக மாறும், அரையர்ன்றது அரையராக மாறும், அஞ்சு ஐந்து, மைஞ்சு மஞ்சு. இதில் கடைசி எழுத்து மாறி இருக்கு, அப்போ அது கடைப்போலி. இதில் வந்து இடையில இருக்கிற எழுத்து மாறி இருக்கு, அதனால இது இடைப்போலி. அஞ்சுன்றது முழுவதுமே மாறி இருக்கு ஐந்துன்றது, அதனால அது முற்றுப்போலி. மைஞ்சுன்றது முதல் எழுத்து மாறி இருக்கு, இங்க மா வருது இங்க மை வருது, அதனால இது முதல் போலி. ஆன்சர் நீங்க கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து அணி இலக்கணம். அணினா என்ன அர்த்தம்? அணி என்றால் அழகு என்று பொருள். அணினா என்ன அர்த்தம்? அணி அழகு என்று பொருள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்புனது அணி இலக்கணம். அணி இலக்கணம் பார்க்க போறோம். அணி என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? அழகு என்று பொருள். அணினா என்ன அர்த்தம்? அழகு. அணி என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். ஒரு செய்யில வந்து அந்த சொல்லாலும் பொருளாலும் சிறப்பா வைக்கிறது, அழகு பெற செய்தலையே அணி என்பர். உம் அணில வந்து நிறைய வகைகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி. ஓமை அணி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஓமை அணி, ஓமை அணி ஒரு சென்டென்ஸ் சொல்றேன் நான், எடுத்துக்காட்டு சொல்றேன் உங்களுக்கு. மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். இப்ப வந்து மயில் போல ஆடினால் இந்த லைன்ல வந்து என்ன பாக்குறோம்னா, ஒருத்தங்க ஆடுறாங்க, அதை வந்து எது கூட கம்பேர் பண்றாங்க? மயில் போல ஆடினால் மயில் கூட கம்பேர் பண்றாங்க. அதான் மயில் போல ஆடினால். கண்ணு, கண்ணை வந்து எது கூட கம்பேர் பண்றாங்க? ஒப்பிட்டு சொல்றாங்க மீன் கூட. மீன் போல அவங்க கண்ணு இருக்கு, மயில் போல அவங்க ஆடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஓமானம், ஓமேயம், ஓம உருபு, இது மூணுமே வரும் ஓமை அணியில. ஒரு பொருளை வந்து இன்னொரு இதுவோட வந்து ஒப்பிட்டு சொல்றது தான் ஓமை அணி. ஓமை அணியில வந்து இந்த போல, போன்ற இந்த ஓம உருபுகள் வந்து வெளிப்படையாகவே தெரியும். வெளிப்படையாக தெரிந்தால் அது ஓமை அணி எனப்படும். இப்போ ஒரு திருக்குறள் எடுத்துக்காட்டும் இருக்கு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இகழ்வாரை பொறுத்தல் தலை.
ஓமை உறுப்பு வந்து வெளிப்படையா வரும். இதுல ஓம உறுப்பு ம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. இகழ்வாரை பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. இது வந்து ஒரு திருக்குறள். ஏன்னா இந்த இந்த பூமி வந்து நம்ம தோண்ட தோண்ட அப்படியே பூமி வந்து பொறுத்து இருக்கும். அது மாதிரி நம்மளை யார் என்ன பேசினாலும் அதை பொறுமையாக கேட்டுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயத்த கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. இது கூட இதை வந்து ஓமைப்படுத்தி சொல்கிறாங்க. அதனால இது ஓமை அணி. இதில் வந்து போலன்ற ஓம உறுப்பு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. இந்த ஓம உறுப்பு வெளிப்படையாக வந்ததுன்னா அது ஓமை அணி என்று அழைக்கப்படும். இந்த ஓமை அணியில என்னென்ன ஓம உறுப்பு இருக்குன்னா போல, புறைய,
ஒப்ப.
அன்ன. ஓம உறுப்புகள் போல, புறைய, அன்ன,
ஒப்ப.
ஒப்ப, மான, கடுப்ப, இந்த மாதிரி ஓம உறுப்புகள்லாம் வந்து அதில் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி. ஓமை அணியில் என்ன சொல்லிட்டேன் நானு? ஓம உறுப்பு வந்து வெளிப்படையாக வரும். ஓமை ஓமயத்துக்கு நடுவில் ஓம உறுப்பு வந்து வெளிப்படையாக வரும். ஒரு பொருளை வந்து இன்னொரு இதோட ஒப்பிட்டு சொல்வது தான் ஓமை அணி. அணினாலே அதுதான். ஒப் இது வந்து வெளிப்படையாக தெரியும். அடுத்து வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஓமை அணி. எடுத்துக்காட்டு ஓமை அணியில வெளிப்படையா தெரியும், இதுல வெளிப்படையா தெரியாது. ஓமை அணியில என்னென்ன வார்த்தைகள் வரும் சொல்லியிருக்கேன். ஓம உருபா போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, கடுப்ப, ஒப்ப, உரட. இதெல்லாம் வந்து ஓம உறுப்புகள். இது எல்லாமே வந்து வெளிப்படையா தெரியும். அடுத்து எடுத்துக்காட்டு ஓமை அணி போறதுன்னா அதுல வந்து மறைந்து வரும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூணும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எப்படி கேணியை கிணத்துல தோண்ட தோண்ட தண்ணி சுரக்குமோ அது மாதிரி வந்து படிக்க படிக்க நம்ம அறிவு வளரும்னு சொல்றாங்க.
இதுல வந்து அந்த ஓம உருபு எதுவுமே வந்து வெளிப்படையா வரல, மறைந்து வருகின்றது. நம்ம படிக்கும்போது தெரியல, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. ஒரு நீர் வந்து தோ தோண்ட தோண்ட சுரக்கும், அது மாதிரி வந்து கற்றவர்களுக்கு வந்து படித்து கொண்டே இருந்தாலும் அந்த அறிவுத்திறன் வந்து ஊறிக்கொண்டே இருக்கும். இதுல வந்து அது போல என்ற ஓம உருபு வந்து மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு மறைந்து வந்து அது எடுத்துக்காட்டு ஓமணி ஆகும். அதுக்கடுத்தது பார்க்க போறது இல்பொருள் ஓமையணி. இல்லாத ஒண்ணுத்த வந்து சொல்றது தான் இல்பொருள் ஓமையணி. அந்த தலைப்பிலே இருக்கு இல்பொருள் ஓமையணி. இல்லாத ஒன்றை வந்து சொல்றது தான் இல்பொருள் ஓமையணி. ஞாபகம் வச்சுக்கணும், ஓமையணினா வந்து ஓம உறுப்புகள் வெளிப்படையாக வரும். எடுத்துக்காட்டு ஓமையணில வந்து அது மாதிரி வெளிப்படையாக வராது, மறைந்து தான் வரும். இல்பொருள் ஓமையணி. இந்த இல்பொருள் ஓமையணி நான் என்ன சொன்னேன், இப்பதான் சொன்னேன், இல்லாத ஒரு பொருளை வந்து இருக்கிறதா சொல்றது தான், கம்பேர் பண்ணி சொல்றது தான். மாலை வெயிலில் மழை தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. மாலை வெயில் மழைத்தூறல், என்ன சொல்றாங்க? மாலை வெயில் மழைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் இருந்தது. அது மாதிரி இருக்குமா? மாலை வெயில் ஓகே, மழைத்தூறல் ஓகே, பொன்னால் ஆன மழை எங்கேயாவது பொழியுமா? பொழியாது. அந்த மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த வந்து இருக்கிறதா சொல்றதுதான் இல்பொருள் ஓமை அணி. அதுக்கப்புறம் வந்து இது கேட்குறேன் நான், ஆன்சருக்கு சொல்றேன் நானே உங்களுக்கு. என்னென்ன அணி பார்த்தோம்? ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி. ஓமை அணியில வந்து ஓம உருவு வந்து வெளிப்படையாக தோன்றும். எடுத்துக்காட்டு ஓமை அணியில வெளிப்படையாக தோன்றாது. இல்பொருள் ஓமை அணியில வந்து இல்லாத ஒரு பொருளை வந்து இருக்கிறதா கம்பேர் பண்ணி சொல்றது தான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு கேட்குறேன். மலரன்ன பாதம், மலரன்ன பாதம். அடுத்து தேன் போன்ற தமிழ். இப்போ வந்து இதுல வந்து ஓமை எது, ஓமை எது, ஓம உருபு எதுன்னு பார்க்கணும். ஓமை, ஓமேயம், ஓம உருபு. ஓம உருபுனா நான் என்ன சொல்லியிருக்கேன்? போன்ற, போல, அன்ன, இந்த மாதிரிலாம் வர்றது தான் ஓம உருபுன்னு சொல்றோம். இதுல என்ன வந்திருக்கு? இதுல மலர் அன்ன, அண்ணன்றது ஓம உருபு.
பாதத்தை வந்து மலரோட கம்பேர் பண்றாங்க. பாதம் ஓமேயம் எது? பாதத்தை தான் சொல்றாங்க. எது கூட ஓமையா சொல்றாங்க? மலர் கூட ஓமையா சொல்றாங்க. அப்போ மலர் அன்ன பாதம், ஓமை, ஓமையம், ஓம உருபு. இப்போ தேன் போன்ற தமிழ், இது என்ன அணி? ஃபர்ஸ்ட் நமக்கு வெளிப்படையா தெரியுது. அப்போ இது ஓமை அணி. இப்போ வந்து ஓம உருபு எது? போன்ற, போன்ற என்ற ஓம உருபு. இதுல வந்து ஓமையா சொல்லப்படுற பொருள் எது? தேன். எதை ஓம் சொல்றாங்க? தமிழ் வந்து தேன் மாதிரி இருக்கு. ஓமயம், ஓமை, ஓமயம் வந்து தமிழ், ஓமை வந்து தேன், ஓம உருபு வந்து போன்ற. இத மாதிரி வந்து ஓமைக்கும் ஓமயத்துக்கும் நடுவுல ஓம உருவு வந்து மறைந்தோ வெளிப்படையாக தோன்றி சொல்வது தான் வந்து அணி இலக்கணம் ஆகும். இப்போ இன்னும் ரெண்டு எடுத்துக்காட்டு எழுதுறேன். நீங்க ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு நாளைக்கு நானே வந்து விடை என்னன்னு சொல்லிட்டு சொல்லுவேன். மயிலொப்ப ஆடினாள் மாதவி. இதுல ஓமை எது, ஓமேயம் எது, ஓம உருபு எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். மயிலொப்ப ஆடினாள் மாதவி, இதான் கொஸ்டின். ஓகே, செகண்ட் ஒன் இன்னொரு எடுத்துக்காட்டு, புலி போல பாய்ந்தான் சோழன். மயிலொப்ப ஆடினாள் மாதவி, இதுல ஓமை எது, ஓமயம் எது, ஓம உருபு எதுன்னு கண்டுபிடிங்க. புலி போல பாய்ந்தான் சோழன், இதுலயும் அதே மாதிரி ஓமை எது, ஓமயம் எது, ஓம உருபு எதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு நாளைக்கு வந்து ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். என்னையோட இந்த அணி இலக்கணம் டாபிக்ல வந்து இந்த டாபிக் முடிஞ்சிடுது. அடுத்து நாளை கிளாஸ்ல வந்து இன்னும் ரெண்டு அணி இலக்கணம் இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நாளைக்கு வேற கிளாஸ்ல உங்களை மீட் பண்றேன்.